ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் பதிமூன்றாவது சர்க்கம். த்ரயோதச சர்க்கः. ஸ்லோகம் ஒன்று. புனః பிராப்தே வசந்தே து பூர்ணः சம்வத்சரோ பவத். பிரசவார்த்தம் கதோ யஷ்டும் ஹயமேதேன வீரியவான். மீண்டும் வசந்த காலம் வந்த பொழுது முழுமையாக ஒரு ஆண்டு கழிந்து முடிந்திருந்தது. வீரம் மிகுந்த மன்னர் பிள்ளை பேற்றுக்காக அஸ்வமேத யாகம் செய்ய தொடங்குவது என்று தீர்மானித்தார். ஸ்லோகம் இரண்டு. அபிவாத்ய வசிஷ்டம் ச நியாயத பிரதிபூஜ்ய ச அப்ரவீத் பிரஸ்ரிதம் வாக்கியம் பிரசவார்த்தம் த்விஜோத்தமம். வசிஷ்டரிடம் சென்று வணங்கிய அவரை முனிவர் தக்கபடி மரியாதை செய்தார். அந்த அந்தண உத்தமரிடம் பிள்ளை பேற்றை பற்றி மனநெகிழ்வுடன் கூறினார். ஸ்லோகம் மூன்று. யஞ்ஞோ மே கிரியதாம் பிரஹ்மன் யதோக்தம் முனிபுங்கவ யதா ந விக்ன கிரியதே யஞ்ஞாங்கேஷு விதீயதாம். ஐயனே, சாஸ்திர நூல்களில் கூறப்பட்டுள்ளபடியும் வேள்வி சடங்குகளின் இடையூறு ஏற்படாத வண்ணமும் எனக்காக யாகம் செய்ய வேண்டும். ஸ்லோகம் நான்கு. பவான் ஸ்னிக்த சுஹ்ருன்மஹ்யம் குருஷ்ய பரமோ மகான் வோಢவ்யோ பவதா சைவ பாரோ யஞ்ஞஸ்ய சோத்யதः. தாங்கள் என்னிடம் பேரன்பு கொண்டவர், என் நல்வாழ்வில் அக்கறையுடையவர், மிக உயர்ந்த நிலையில் உள்ள ஆச்சாரியர். செய்யப்போகும் யஞ்ஞத்தின் முழு சுமையையும், அதாவது முழு பொறுப்பையும் ஏற்று நடத்தும் ஆற்றல் உடையவர் தாங்கள். ஸ்லோகம் ஐந்து. ததேதி ச ச ராஜானம் அப்ரவீத்விஜசத்தமः கரிஷ்யே சர்வமேவைதத் பவதா யத் சமர்த்திதம். அப்படியே ஆகட்டும், நீங்கள் விரும்பியபடியே அனைத்தையும் செய்து தருகிறேன் என்று மன்னரிடம் வசிஷ்டர் கூறினார். ஸ்லோகம் ஆறு, ஏழு, எட்டு. ததோ அப்ரவீத்விஜான் விருத்தான் யஞ்ஞகர்மசு நிஷ்டிதான் ஸ்தாபத்ய நிஷ்டிதாம் சைவ விருத்தான் பரமதார்மிகான்.
கர்மாந்திகான் ஷில்பகரான் வர்த்தகீன் கனகானபி கணகான் ஷில்பினश्चैव ததைவ நதநர்த்தகான் ததா சுச்சின் சாஸ்திரவித புருஷான் சுபஹுஸ்ருதான் யஞ்ஞகர்ம சமிஹந்தாம் பவந்தோ ராஜசாசனாத். பின்னர் வேள்விக்கான சடங்குகளை நடத்துவதில் வல்லுநர்களான முதிய வேதியர்கள், யாகசாலை நிர்மாணிப்பதில் நிபுணர்கள், முற்றிலும் தர்ம மார்க்கத்தில் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் வயோதிகர்கள், தொடக்கம் முதல் நிறைவு வரை அந்த பணியில் தொடர்ந்து இருக்கக்கூடியவர்கள், ஸ்தபதிகள், தச்சர்கள், மண் தோண்டுபவர்கள், ஜோதிடர்கள், கல் தச்சர்கள், நாட்டியமாடும் நர்த்தக நர்த்தகிகள் மற்றும் நிறைந்த கேள்வி ஞானமும் சாஸ்திர அறிவும் பெற்று தூய வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பவர்கள், இவர்களையெல்லாம் அழைத்துச் சென்றார். மன்னருடைய ஆணைப்படி நீங்கள் அனைவரும் வேள்வி சம்பந்தமாக தத்தமக்குரிய பணிகளை செய்யுங்கள். ஸ்லோகம் ஒன்பது. இஷ்டகா பகு சாஹஸ்ரீ சீக்கிரமான் யதாமிதி ஔபகார்ய கிரியந்தாம் ச ராஞ்ஞாம் பகுகுணான்விதாः. அநேக ஆயிரக்கணக்கான செங்கற்களை விரைவில் கொண்டு வாருங்கள். மன்னர் தங்குவதற்காக எல்லா சுக சாதனங்கள் நிறைந்த மாளிகைகளை கட்டுங்கள். ஸ்லோகம் பத்து. பிராமணாவசதாசைவ கர்த்தவ்யா சதச சுபாः பக்ஷ்யான்னபானைர்பகுபிः சமுபேதா சுனிஷ்டிதாः. பிராமணர்கள் தங்குவதற்காக அவர்கள் தத்தம் கர்மாக்களை செய்வதற்கு உகந்த முறையில் நூற்றுக்கணக்கான வீடுகளை கட்டுங்கள். கட்டடங்கள் காற்று மழையினால் தாக்கப்படாதவைகளாகவும் உணவுப் பொருட்கள் தண்ணீர் வசதி உடையவனாகவும் இருக்க வேண்டும். ஸ்லோகம் பதினொன்று பன்னிரெண்டு. ததா பௌரஜனஸ்யாபி கர்த்தவ்யா பகுவிஸ்தராः ஆகதானாம் சுதூரச்ச பார்த்திவானாம் பிருதக் பிருதக் வாஜிவாரணசாலாश्च ததா शय्यागृहाणि च भटानां महदावासा வைதேசிகநிவாசினாம். அதே போன்றே நகர மக்கள் வந்து தங்குவதற்காக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். தொலைவில் இருந்து வரும் மன்னர்களுக்கு தனித்தனியே யானை கொட்டகை, குதிரை லாயம், படுக்கை அறைகள் அமைக்கப்பட வேண்டும். வெளிநாட்டிலிருந்து வரும் படைவீரர்கள் தங்குவதற்காக படைத்தளங்கள் குறிக்கப்பட வேண்டும். ஸ்லோகம் பதிமூன்று. ஆவாசா பகுபக்ஷ்யா வை சர்வகாமைர் உபஸ்திதாः பௌரஜானபதஸ்யாபி ஜனஸ்ய பகுசோபனம். நாடு நகர மக்களுக்காக அவர்கள் விரும்பும் எல்லா பொருட்களும் பல்வகை உணவு பண்டங்களும் நிறைந்த அழகிய இருப்பிடங்கள் நிர்மாணிக்கப்பட வேண்டும். ஸ்லோகம் பதினான்கு. தாத்தவ்யமன்னம் விதிவன் சத்கிருத்ய ந துலீலயா சர்வே வர்ணா யதா பூஜாம் பிராப்னுவந்தி சுசத்கிருதாः. அவர்கள் எல்லோரையும் மரியாதையுடன் உபசரித்து முறைப்படி போஜனம் அளிக்க வேண்டும். விளையாட்டுத்தனமாக, அதாவது அலட்சியமாக நடந்து கொள்ளக்கூடாது. எல்லா வருணங்களை சேர்ந்தவர்களையும் அன்புடன் வரவேற்று கௌரவிக்க வேண்டும். ஸ்லோகம் பதினைந்து பதினாறு. ந சாவஞ்ஞா பிரயோக்தவ்யா காமக்ரோதவசாதபி யஞ்ஞகர்மசு யே வ்யக்ராः புருஷாஷில்பினஸ்ததா தேஷாமபி விசேஷேன பூஜா கார்ய யதாக்ரமம். ये ஸ்யு சம்பூஜிதாः சர்வே வசுபிர்போஜனேன ச. விருப்பு வெறுப்புகளுக்கு ஆட்பட்டு யாரையும் அவமரியாதை செய்யக்கூடாது. அவர்களிலும் வயது, தகுதி, நிலையை கருத்தில் கொண்டு வேள்வி சடங்குகளில் பல வகை பணியாளர்களுக்கும் சிற்பிகளுக்கும் சிறப்பான மரியாதை செய்ய வேண்டும். பொருட்களாலும் விருந்து உபச்சாரங்களாலும் அவர்கள் எல்லோரும் உபசரிக்கப்பட வேண்டும். ஸ்லோகம் பதினேழு. யதா சர்வம் சுவிஹிதம் ந கிஞ்சித் பரிஹீயதே ததா பவந்த குர்வந்து பிரீத்தஸ்னிக்தேன சேதசா. நடக்க வேண்டிய முறைப்படி எல்லாம் நடத்தப்பட வேண்டும். எதிலும் கவனக்குறைவு ஏற்பட்டு விடாதபடி மன திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் நீங்கள் எல்லோரும் காரியங்களை செய்யுங்கள். ஸ்லோகம் பதினெட்டு. ததஹ சர்வே சமாகம்ய வசிஷ்டம் இதம் அப்ருவன் யதோக்தம் தத் கரிஷ்யாமோ ந கிஞ்சித் பரிஹாஸ்யதே. பிறகு அவர்கள் எல்லோரும் ஒன்றாக திரண்டு வந்து தங்கள் விருப்பப்படி எல்லாவற்றையும் செய்கிறோம், ஒரு சிறு குறையும் நேராமல் பார்த்து கொள்கிறோம் என்று வசிஷ்டரிடம் கூறினார்கள். ஸ்லோகம் பத்தொன்பது. ததஹ சுமந்த்ரமாஹூய வசிஷ்டோ வாக்கியமப்ரவீத் நிமந்த்ரயஸ்வ நிருபதீன் பிருதிவ்யாம் யே ச தார்மிகாः.
பின் சுமந்திரரை அழைத்து இந்த மண்ணுலகில் நல்லாட்சி நடத்தும் அரசர்களை எல்லாம் அழைப்பாயாக என்று வசிஷ்டர் கூறினார். ஸ்லோகம் இருபது. பிராஹ்மணான் க்ஷத்ரியான் வைஷ்யான் சூத்ராம் சைவ சகஸ்ரஷக சமானயஸ்வ சத்கிருத்ய சர்வதேசேஷு மானவான். ஆயிரக்கணக்கில் அந்தணர், சத்திரியர், வைசியர், வேளாளர் ஆகியோரையும் மற்ற நாடுகளில் உள்ள சான்றோர்களையும் மிக்க மரியாதையுடன் அழைத்து வா. ஸ்லோகம் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு. மிதிலாதிபதிம் சூரம் ஜனகம் சத்யவாதினம் நிஷ்டிதம் சர்வசாஸ்திரேஷு ததா வேதேஷு நிஷ்டிதம் தமானய மகாபாக ஸ்வயமேவ சுசத்கிருதம் பூர்வசம்பந்தினம் ஞாத்வா தத பூர்வம் பிரவிமீத்தே. மிதிலையின் மன்னரான ஜனகர் சத்தியம் தவறாதவர், எல்லா சாஸ்திரங்களிலும் வல்லவர், வேதங்களில் உறுதியான ஞானம் உடையவர். நீயே நேரில் சென்று அவருக்குரிய மரியாதையை செலுத்தி பாக்கியசாலியான அவரை அழைப்பாய். அவரோடு முன்பிருந்தே நமக்கு தொடர்பு உண்டு என்பதால் முதலில் அவரை பற்றி சொன்னேன். ஸ்லோகம் இருபத்தி மூன்று. தத காஷிபதிம் ஸ்னிக்தம் சததம் பிரியவாதினம் சத்விரதம் தேவசங்காஷம் ஸ்வயம் ஏவானயஸ்வஹ. அதுபோன்றே மனதிற்கு உவந்தவரும் இனிமையாக பேசுகிறவரும் நல்லொழுக்கம் உடையவரும் தேவர்களைப் போல் ஒளி வீசுபவருமான காசி தலைவரையும் நீயே அழைப்பாயாக. ஸ்லோகம் இருபத்தி நான்கு. ததா கேகய ராஜானம் விருத்தம் பரமதார்மிகம் ஸ்வசுரம் ராஜசிம்ஹஸ்ய சபுத்திரம் த்வமிகானய. அதுபோன்றே நம்முடைய மாமன்னருக்கு மாமனாரும் தர்மத்தில் மூழ்கியவரும் வயோதிகருமான கேகய மன்னரை அவர் தம் மகனோடு இங்கே அழைத்து வருவாயாக. ஸ்லோகம் இருபத்தி ஐந்து. அங்கேஸ்வரம் மகாபாகம் ரோமபாதம் சுசத்கிருதம் வயஸ்யம் ராஜசிம்ஹஸ்ய சமானய யசஸ்வினம். நமது மாமன்னரின் நண்பரும் புகழ் பெற்றவரும் மகா பாக்கியசாலியுமான அங்கதேசத்து அரசர் ரோமபாதரை வெகுவாக கௌரவித்து அழைத்து வருக. ஸ்லோகம் இருபத்தி ஆறு. பிராச்சீனான் சிந்து சௌவீரான் சௌராஷ்டிரேயாம்ஷ பார்த்திவான் தாட்சிணாத்யான் நரேந்திராம்ஷ சமஸ்தானானயஸ்வஹ.
பழமையான சிந்து சௌவீர சௌராஷ்டிர பகுதிகளை சேர்ந்த அரசர்களையும் தென்னாட்டிலுள்ள அரசர்கள் அனைவரையும் அழைப்பாயாக. ஸ்லோகம் இருபத்தி ஏழு. சந்தி ஸ்னிக்தாஷ யே சான்யே ராஜான பிருதிவீதலே தானானய தத க்ஷிப்ரம் சானுகான் சக பாந்தவான். மேலும் நம்முடன் நல்லுறவு வைத்து கொண்டுள்ள மற்ற மன்னர்களையும் உற்றார் உறவினரோடு விரைவில் வர வேண்டும் என்று அழைப்பு அனுப்புவாயாக. ஸ்லோகம் இருபத்தி எட்டு. ஏதாந்தூதைர்மகாபாகைர் ஆனயஸ்வ நிருபாஞ்ஞயா வசிஷ்டவாக்யம் தச்ருத்வா சுமந்த்ரஸ்த்வரிதஸ்ததா வியாதிஷத் புருஷாம்ஸ்தத்ர ராஞ்ஞாமானயனே சுபான். இவர்களையெல்லாம் மன்னரின் ஆணைப்படி விரைந்து சிறப்பாக செயல்படும் தூதர்களை கொண்டு அழைத்து வர செய்வாய். வசிஷ்டருடைய சொற்களை கேட்ட சுமந்திரர் உடனே மன்னர்களை அழைத்து வருவதற்கு நல்ல தோற்றமுடைய பணியாளர்களுக்கு உத்தரவிட்டார். ஸ்லோகம் இருபத்தி ஒன்பது. ஸ்வயமேவ ஹி தர்மாத்மா பிரயாயோ முனிசாசனாத் சுமந்திரஸ்த்வரிதோ பூத்வா சமானேதும் மகீக்ஷிதः. அத்துடன் முனிவர் கூறியபடி தான் நேரில் சென்று அழைக்க வேண்டிய மன்னர்களை அழைப்பதற்கு அறநெறியாளரான அவரே மிக விரைவாக சென்றார். ஸ்லோகம் முப்பது. தே ச கர்மாந்திகா சர்வே வசிஷ்டாய ச தீமதே சர்வே நிவேதயந்தி ஸ்ம யக்ஞே யதுபகல்பிதம் தத பிரீதோ த்விஜஸ்ரேஷ்டஸ்தான் சர்வானிதம் அப்ரவீதோ. யாகசாலை அமைப்பதற்காக நியமிக்கப்பட்ட தொழிலாளர்கள் அனைவரும் சகலகலா வல்லவரான வசிஷ்டரிடம் வந்து யாகசாலை கட்டுமானத்தில் அதுவரை செய்யப்பட்டுள்ளதை விவரித்து கூறினார்கள். அதை கேட்டு திருப்தியடைந்த வசிஷ்டர் அவர்களை பார்த்து பின்வருமாறு கூறினார். ஸ்லோகம் முப்பத்தி ஒன்று. அவஞ்ஞயா ந தாத்தவ்யம் கஸ்யசில்லீலயாபி வா அவஞ்ஞயா கிருதம் ஹன்யாத் தாதாரம் நாத்ர சம்சயः. எவருக்கும் அலட்சியமாகவோ விளையாட்டாகவோ எதையும் கொடுக்கக்கூடாது. அலட்சியத்துடன் செய்யப்படும் தான தர்ம காரியம் கொடுப்பவனை கொன்றுவிடும் என்பதில் சந்தேகமில்லை. ஸ்லோகம் முப்பத்தி இரண்டு. தத கைஷிதஹோராத்ரைரூபயாதா மகீக்ஷிதः பகூனி ரத்னாத்யாதாய ராஞ்ஞோ தசரதஸ்யஹ.
இரவு பகலாக வந்த வண்ணம் இருந்த மன்னர்கள் ஏராளமான நவரத்தினங்களை தசரதற்கு கொடுப்பதற்காக கொண்டு வந்தார்கள். ஸ்லோகம் முப்பத்தி மூன்று. ததோ வசிஷ்ட சுப்ரீதோ ராஜானம் இதம் அப்ரவீத் உபயாதா நரவ்யாக்ர ராஜானஸ்தவ சாசனாத். அப்போது மனமகிழ்ந்த வசிஷ்டர் அரசரை பார்த்து இவ்வாறு கூறினார். மனிதருள் புலி போன்ற மன்னரே, உங்கள் உத்தரவுப்படி ஏராளமான அரசர்கள் வந்திருக்கிறார்கள். ஸ்லோகம் முப்பத்தி நான்கு. மயா ச சத்கிருதா சர்வே யதார்ஹம் ராஜசத்தமாஹ யஞ்ஞீயம் ச கிருதம் ராஜன் புருஷேசு சமாஹிதைஹி. அந்த உத்தம மன்னர்கள் எல்லோரும் என்னால் தகுதிக்கேற்றபடி உபசரிக்கப்பட்டு விட்டார்கள். அரசே, கட்டுப்பாடு நிறைந்த நமது மக்கள் யாகத்திற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார்கள். ஸ்லோகம் முப்பத்தி ஐந்து. நிர்யாதோ ச பவான் யஷ்டும் யஞ்ஞாயதனமந்திகாத் சர்வகாமைருபஹ்ருதைர் உபேதம் வை சமந்ததஹ. எல்லா வகையான விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்கான எல்லா பொருட்களும் குவித்து வைக்கப்பட்டுள்ளன. யாக வளாகத்திற்கு வேள்வியை செய்வதற்காக சங்கல்பம் செய்து கொள்வதற்காக நீங்கள் புறப்பட்டு வர வேண்டும். ஸ்லோகம் முப்பத்தி ஆறு. द्रष्टुमर्हसि ராஜேந்திர மனசேவ விநிர்மிதம் ததா வசிஷ்டவச்சனாத் ऋष्यशृङ्गस्य சோபயோः திவசே சுபநக்ஷத்ரே நிர்யாதோ ஜகதீபதிஹ. மிக பெரிய செயல்கள் குறுகிய காலத்திலேயே சிறப்பாக செய்யப்பட்டுவிட்டபடியால் மனத்தாலேயே நிர்மாணிக்கப்பட்டதோ என்று அதிசயிக்க வைக்கும் வேள்வி வளாகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் வந்து யாகத்தை தொடங்கி வைக்க வேண்டும் என்றபடி பின்னர் வசிஷ்டர், ரிஷ்யஸ்ருங்கர் ஆகிய இருவரின் சொற்படி சுப நட்சத்திரம் கூடிய ஒரு நன்னாளில் நாடாளும் மன்னர் அவ்விடம் புறப்பட்டு சென்றார். ஸ்லோகம் முப்பத்தி ஏழு. ததோ வசிஷ்ட பிரமுகாः சர்வ ஏவ த்விஜோத்தமாः ऋष्यशृङ्गं புரஸ்கிருத்ய யஞ்ஞகர்மாரபம்ஸ்ததா யஞ்ஞவாடகதா சர்வே யதா சாஸ்திரம் யதா விதி. வசிஷ்டர் முதலான அந்தண உத்தமர்கள் ரிஷ்யஸ்ருங்கரை முன்னிட்டு கொண்டு யாகசாலைக்கு சென்று சாஸ்திர நூல்களில் கூறப்பட்டுள்ள முறைப்படி யஞ்ஞ கர்மாவை தொடங்கினார்கள். ஸ்லோகம் முப்பத்தி எட்டு. ஸ்ரீமான் சக பத்னிபி ராஜா தீக்ஷாம் உபாவிஷத் திருவளர் செல்வரான மன்னர் தன் மனைவிகளுடன் யாக தீட்சையை மேற்கொண்டார். இவ்வாறாக பாலகாண்டத்தில் பதிமூன்றாவது சர்க்கம் முடிவடைகிறது. ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கே ஜெய்.